வணக்கம். செல்வகுமாரின் மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் காற்று கணவாய் பகுதி மாவட்டங்களுக்கும் இதுவரை மழை தொடங்கி 3 நாள் 2 நாட்கள் ஆகியும் எதிர்பார்ப்பை அதிகம் வைத்து பொழியவில்லையே என்ற மனக்கவலையில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கான சிறப்பு அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 11 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நல்லா புரிஞ்சுக்குங்க. நிகழ்வு எல்லாம் எதிர்பார்த்த இடத்தில் உருவாகிறது, எதிர்பார்த்த வழித்தடத்தில் நகர்கிறது. ஆனால் இரு காற்று இணைவு என்பது சரியான செட்டிங்ல இல்லாத காரணத்தினாலே பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழையும் அருகருகே ஒதுக்கியும் எதிர்பார்த்த, அதாவது எதிர்பார்ப்பு அதிகம் கொண்டு, அதாவது அறிவிப்பை புரிந்து கொண்டு மனதை வைத்திருல்லாமல் அதிக எதிர்பார்ப்புடன் வைத்திருப்பவர்களுக்கு பற்றாக்குறை போல் தெரியும், சந்தேக பார்வை காணப்படும், அது குழப்பத்தை ஏற்படுத்தும் என்கின்ற நிலையில நிறைய விவசாயிகளிடமிருந்து வேதனை குரல்களும் சந்தேக பார்வைகளும் குழப்பங்களும் இருந்திருக்கிற வினாக்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். இரு காற்று இணைவு என்பது நடைபெறக்கூடிய இடத்துல மட்டும்தான் மழை பெறும், நல்ல மழை பெறும். சிஸ்டம் நெருங்கியே வந்தாலும் அருகிலேயே இருந்தாலும் வெப்ப நீராவி குளிர் நீராவி இருக்கும் இடத்துல இணையும் இடத்துல தான் மழை வரும். இப்போ வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாக நாளை உருவாக போகிறது. இன்றைக்கு தாழ்வு நிலையாக இருக்கிற காரணத்தினாலே மேற்கு காற்றின் ஈர்ப்பை குறைவாக பெற்றிருந்தது. நேற்றைக்கு ஈர்ப்பே இல்லாமல் இருந்தது. ஆனால் படிப்படியாக தீவிரமடைந்து மேற்கு காற்றை ஈர்க்க தொடங்கி இருக்கிறது. வங்கக்கடலுக்கு அருகே, அதாவது தமிழ்நாட்டின் கரைக்கு அருகே வங்கக்கடலுக்கு மேலே மன்னார் வளைகுடா முதல் இலங்கை வரையும் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியும் அது ஆந்திர பிரதேச நிகழ்வை நோக்கி விலகி சென்று விட்டது. ஆக டைட்டா காற்று ஈர்க்கப்படும் என்பதனால வடக்கு வட மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அதாவது இரவு நேரங்களிலே குளிர்காற்றாகவும் பகல் நேரங்களிலே வெப்ப நீராவியாகவும் மூன்று பகுதியாக இருக்கும். அதாவது தெலுங்கானா வழியாக வரக்கூடியது வெப்ப நீராவியாக இருக்கும், கடலிலிருந்து ஏறக்கூடியது வெப்ப நீராவியாக இருக்கும். ஆனால் கர்நாடகாவிலிருந்து உள்ளே நுழைவதும் கேரளாவிலிருந்து நுழைவதும் மகாராஷ்டிராவின் கடலோரம் வழியாக நுழைவதும் நள்ளிரவிலே இரவிலே குளிர் நீராவியாகவும் பகலிலே வெப்ப நீராவியாகவும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். ஆக எப்பொழுதெல்லாம் வெப்ப நீராவியாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதுக்கு குளிர்காற்று கிடைக்கும் இடத்துல தான் மழை பொழிவை தரும். அது குளிர்விக்கக்கூடிய மரங்கள் மலைகளாக கூட இருக்கலாம், அல்லது தெற்கு திசை காற்றாக கூட இருக்கலாம், கிழக்கு திசை காற்றாகவும் இருக்கலாம், அல்லது குளிர்விக்கும் வடக்கு திசை காற்றாகவும் இருக்கலாம். ஆக நேரத்துக்கு நேரம் நாளிலே ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு மாதிரியாக காற்றோட குணமும் அதில் இருக்கக்கூடிய நீராவியும் அதில் இருக்கக்கூடிய வெப்பமும் குளிர்ச்சியும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். இதன் அடிப்படையில் இன்றைக்கு மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் தொடங்கும் மழை இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு மாலையில 2:30-3 மணிக்கெல்லாம் பொழிந்து விட்டு பிறகு உள் மாவட்டங்களில் பொழிந்து வங்கக்கடலோரம் டெல்டா உட்பட வடகடலோரம் உட்பட வடவுள் மாவட்டங்கள் உட்பட வந்து தீவிர மழைப்பொழிவை திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் சார் மத்திய மாவட்டங்கள் எல்லாமே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் உள்பகுதி, விருதுநகர் இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு கிழக்கு நோக்கி நகரும் பொழுது கிழக்கு காற்றின் எதிர்ப்பை பெற்று கடலோரம் செல்ல முடியாமல் கடலோரம் நெருங்கி கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கடலோரமும் சில இடங்கள்ல சில நேரம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே வடக்கு நோக்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இறுதியில நள்ளிரவிலே இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்போ இதுல பாலக்காட்டு கணவாயில அப்பாஜி கொண்டதுல மேகம் உருவாகும், தூறல் கூட கொடுக்கலாம். ஆனால் மழையாக மாறுமிடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அது கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் தான். அதை தாண்டி தான் ஈரோடு மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர் வடக்குலையும் திருப்பூர் அவிநாசி உள்ளிட்ட வடக்கு பகுதியிலையும் மழை இருக்கும். நாமக்கல், சேலத்திலையும் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் கூடுதலாகும். கரூர், திருச்சியில், திண்டுக்கல்லின் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதியிலையும், கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மதுரை வடக்கு பகுதியிலையும் மதுரையிலையும், ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி உட்பட துவரங்குறிச்சி, பொன்னாமராவதி உட்பட மணப்பாறை, திருச்சி மாநகரம் உட்பட துறையூர் உட்பட அரியலூர், பெரம்பலூர் உட்பட டெல்டாவின் உள்பகுதி உட்பட நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். நாளை என்னாகும்?
தாழ்வு பகுதியானது தீவிரமடைந்து மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால வெப்பத்தால் லேசாகி மேலெழும் காற்று மெல்ல நகர்ந்தால்தான் மாலையில கிழக்கு காற்றையோ வடமேற்கு காற்றையோ சந்திக்கும். ஆனால் வேகமாக ஓடக்கூடிய காற்றாக மாறும் பொழுது நிகழ்விடத்திற்கு போய் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னையை தாண்டி கடலிலே போய் கடலிலே இறங்கி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர மாநிலத்தில் போய் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல போய் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், வடமேற்கு வெப்ப நீராவி வருவதும் வடமேற்கு மேற்கு குளிர் நீராவி வருவதும் மாலையில் சந்திக்கும் பொழுது அது நாளை ஆந்திர எல்லையோர மற்றும் வடகடலோர மற்றும் கடல் பகுதிகளில் ஏற்படுத்தும். அதனால வேகத்தை கூட்டும் காற்று என்பதனால வரக்கூடிய 12, 13, 14, 15 தேதிகளிலே மழையின் தீவிரம் குறைந்திருக்கும் தமிழ்நாட்டிலே. அந்த மழையெல்லாம் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலும், கர்நாடகாவின் வடக்கு பகுதியிலே, கோவாவிலே, மகாராஷ்டிராவிலே, குஜராத்திலே, மத்திய பிரதேசத்திலே, ஒடிசா, சத்தீஸ்கரிலே கொட்டி தீர்க்கும். ஆக இந்த நேரத்துல இந்த மழை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இன்றைக்கு ஒரு நாள் எதிர்பார்க்கலாம். அதுவும் உச்சபட்ச கணவாய் பகுதியாக நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, செஞ்சேரி மலை மற்றும் காமநாயக்கம் பகுதியில வாய்ப்பு குறைவாகத்தான் தெரிகிறது. ஆனால் கோயமுத்தூர் வடக்கு, கோயமுத்தூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, திருப்பூர்லையும் கிழக்கு ஓரம் தாராபுரத்திற்கு கிழக்கே உள்ள பகுதிகள் மழை இருக்கும். அதிலிருந்து தான் கிழக்கே வர வரதான் மத்திய மாவட்டங்கள் தான், மத்திய பகுதியில் தான் மழையோட தீவிரம் கூடுதலாக இருக்கும். மேற்கு கிழக்கு காற்று சந்திப்பு குவிதல் என்பது உள் மாவட்டங்களிலிருந்து வடகடலோரம் வரை இருக்கும் என்பதுதான் இன்றைய சுருக்கம். அதற்காக இன்றைக்கு மாலை வரை எதிர்பாருங்கள். பெய்யாவிட்டால் அதற்காக மனதை விட்டு விடாதீர். கவலை அடைந்து விடுகிறீர்கள். கவலை அடைந்து மிகவும் சோகத்தில் ஆழ்ந்து விரக்தி அடைந்து விவசாயத்தை செய்யலாமா, அடுத்த ஆண்டு நாம் பயிர் செய்யலாமா, அல்லது விவசாயத்தையே விட்டு விடலாமா என்கின்ற கேள்வியை கேட்டு என்னைக்கும் என்னை என் மனதையும் கஷ்டப்படுத்துகிறீர்கள். ஆக நான் விவசாயிகள் கஷ்டப்பட்டால் நானும் சோகத்தில் ஆழ்ந்து விடுவேன். உங்கள் கஷ்டத்தை என்னிடம் சொல்லாதீர்கள். தயவு செய்து உங்களுக்கு புரிதல் வேண்டும், பொறுமை வேண்டும். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்வதற்குத்தான் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்த வேண்டும். இந்த ஆண்டு மழை பெய்யும், அதுல மழைநீர் சேகரிப்பை ஏற்படுத்தி அதில் மழைநீரை சேகரித்து தேவைக்கு எப்பொழுதெல்லாம் தண்ணீர் பிரச்சனை பற்றாக்குறை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் பாய்ச்சுவதற்கு தேக்கி வைக்க வேண்டும். இதற்கு பிறகு இந்த நிகழ்வு 16ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்கும். 16ம் 17ம் பரப்பில் குறைந்து, அளவில் குறைந்து, நேரத்தில் குறைந்து ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். 18லிருந்து தீவிரமடையும் மழை 18லிருந்து மாத இறுதி வரை நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே கொடுக்கும். ஆனால் அதுவும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் கொடுக்கும். ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, வடகடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை தரும். ஆனால் டெல்டாவை விட வடக்கே போக போகத்தான் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்துல நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே நேரத்துல அந்த நிகழ்வோட தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்கிறது.
நெருங்கி வரும் பொழுது இரு காற்று இணைவு எங்கே ஏற்படுகிறதோ அதை பொறுத்து தான் மழைப்பொழிவு அமையும். ஆகவே மழை இருக்கிறது, நினைவில் கொண்டு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அக்டோபர் மாதம் 2 நிகழ்வு இருக்கு தென்மேற்கு பருவமழை காலத்துல. செப்டம்பர் 30உடன் வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரத்தில் தான் நிறைவடையும், கணக்கெடுப்பு தான் நிறைவடையும். ஆனால் அக்டோபர் 1க்கு பிறகும் செப்டம்பர் 30க்கு பிறகும் அக்டோபர் 1 15ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தொடரும், தீவிரமாக இருக்கும். அதுல மாற்றமில்லை. கண்டிப்பாக செப்டம்பரிலே காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு அக்டோபரில் முன் 15 தேதியில் கொடுக்க இருக்கிறது. 2 நிகழ்வெல்லாம் ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானா வழியாகத்தான் மேற்கு நோக்கி நகரும் என்பதனால கண்டிப்பாக மழைப்பொழிவை காற்று சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு தேக்கி எதிர்த்து தடுத்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக சுருக்கமாக சொல்ல போனால் புரட்டாசியில மழை இருக்கு, மழை இருக்கிறது. நம்பிக்கை வேண்டும் உங்களுக்கு, பொறுமை வேண்டும் உங்களுக்கு. இதை விட சிறப்பான மழை வடகிழக்கு பருவமழை இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறோம். லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இப்பொழுது இருக்கிறது. லானினா அமைப்புடன் நடுநிலை ஐஓடியாக கூட மாறலாம். நெகட்டிவ் ஐஓடியே மிகச் சிறப்பான மழைப்பொழிவை தரும். ஆகவே வடகிழக்கு பருவமழை என்பது நிகழ்வுகள் மழையாக இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரிசை கட்டி வரும். அனைத்துமே தமிழ்நாட்டுக்கு அமையும். ஒவ்வொரு மாவட்டங்களாக பொழிந்து பொழிந்து உங்களை எல்லாம் திருப்திப்படுத்தும். அதற்குத்தான் சொல்கிறேன், மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி வையுங்கள், மழைநீரை சேகரியுங்கள், கைவசத்தை கைவசம் நீர் தேக்குங்கள். வாய்ப்பு இல்லாத பொழுது அந்த நீரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பற்றாக்குறை பிரச்சனை ஏற்படுத்தும் பொழுது அதை பயன்படுத்திக் கொள்வதற்காக கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஒவ்வொருவரும் தனது 10% இடத்தில் அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் நிச்சயமாக பொழியும். பொங்கலையும் தாண்டி ஜனவரி மாத இறுதி வரை மழை இருக்கிறது. கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவு நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் இருக்கிறது. பெரும்பாலும் இந்த ஆண்டு டிசம்பரிலே வலுவான மழைப்பொழிவு, பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை ஏற்படுத்த போகிறது. ஆகவே மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்யவும், இடைவெளி அறிந்து உங்களுடைய வேளாண் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளவும் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக மழை இருக்கிறது, நம்பிக்கை வேண்டும், பொறுமை வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.